முதலில் இவ்வரங்கில் இருக்கும் மகளிர் அனைவரும் தங்களுடைய வலிமை என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அறத்துப்பாலில் பெண்ணில் பெருந்தக்க யாவுல என்ற வினாவை எழுப்பி பொருட்பாலில் பெண்ணில் பெருந்தக்கது இல் என்ற விடையையும் கூறி இன்பத்து பாலில் பெண்ணை விட பெருமை உடையது வேறு எதுவும் கிடையாது என்று நிறைவு செய்கிறார். அத்தகைய பெருமை உடையவர்கள் நாம். இதனை ஆடவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, மகளிராகிய நாம் கட்டாயம் உணர வேண்டும். பேதையாக பிறந்து பேரிளம் பெண்ணாக வளர்ந்து 7 பருவங்களில் ஏழேழு ஜென்மங்களை அனுபவங்களை கடந்து நிற்கும் பெண்ணே, நீ வீட்டை மட்டுமல்ல இந்த நாட்டையும் ஆளும் திறன் படைத்தவர்கள். ஆனால் என்ன செய்வது, ஊடகத்தின் மோகம், அதில் சூழ்ந்து அதிலே சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஓர் உடலில் ஈர் உயிரை சுமந்து பெண்ணை தாய்மையாக மாற்றி பெற்ற பிள்ளை என்னை போன்று கண்மை கரலில் இருந்தாலும் தன் கண்மையால் கண்டிஷ்டி பொட்டு வைத்த அழகு பார்த்த நம் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு தாய்மார்களும் சாதனை பெண்கள் தான் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். பண்டைய பெண்கள் எப்படி இருந்தார்கள் என்று தெரியுமா? ஊடகத்தில் மூழ்கி கிடக்கும் நீங்களோ எப்படி இருக்கிறீர்கள் என்று தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்கள். தன் கால் சிலம்பை கத்தியாக்கி கழட்டிக்காரிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்ப்பவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபு என்ற மான தமிழச்சி மண்டோதரி, தன் பருவத்தை தமிழுக்கே ஈந்து தமிழ் மணந்த ஔவையார், ஈன குலமெனினும் கற்பு நெறி காத்த மாதரசி மாதவி, இளமையில் இளமையை வென்றிய மணிமேகலை, மேலும் காதலின் ஞான தீபமாய் சுடர்ந்த அமராவதி, 63 நாயன்மார்களில் ஒரே ஒரு பெண் நாயன்மாரான காரைக்கால் அம்மையார், எழுத்தாணி பிடித்து நிமிர்ந்து நடந்த கவிப்புலி நச்சல்லை, கணவன் காணா உலகம் காணேன் என கண் கட்டிய காந்தாரி, யமனை புல் என மதித்த சத்தியவான் சாவித்திரி, ஓர் தூய வெள்ளை சூரியனாய் உலா வந்த அன்னை தெரேசா அவர்கள், பிரிட்டிஷ் பீரங்கியை தன் வாளால் உடை தெரிந்த ஜான்சி ராணி, திலகமிழந்த விதவை எனினும் ரத்த திலகமிட்டு நாடு காத்த ராணி மங்கம்மாள் என்று நம் சாதனை பெண்கள் 3000 காலத்திற்கு முன்னாடி இருந்து இப்ப வரைக்கும் சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீங்களோ ஊடகங்களில் வீடியோ எடுப்பது, ரீல் செய்வது, யூடியூப் சேனல்களில் ஆடலும் பாடலும் என கொண்டாட்டங்களில் மூழ்கி கிடக்கிறீர்கள். பெண்களே, உங்களுடைய வலிமை என்னவென்று நீங்கள் உணருங்கள். அப்பொழுதுதான் உங்களால் மீண்டு வளர முடியும். அதனால் தான் சொல்கிறேன், ஊடகத்தில் இருந்து வெளியே வாருங்கள், பெண்களின் சாதனை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள்.
3, 2, 1. முதலிடம் பிடித்து 1,00,000 ரூபாய் பரிசு தொகையை வெல்லக்கூடிய நபர்
ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் கல்லூரியை சார்ந்த மாணவி கே சரண்யா.